தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்தனை கன்னிராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கன்னிராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி நண்பர்களுக்கு வருகின்ற 2025ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி நடக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த guru peyarchi கன்னிராசி நண்பர்களுக்கு எது போன்ற ஒரு மேன்மைகளையும் ஒரு மாற்றங்களையும் கொடுக்க போகின்றது. கன்னிராசி நண்பர்கள் எந்த இடத்துல உங்களுடைய முயற்சிகளை நீங்க பலப்படுத்தணும், எந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கன்னிராசி நண்பர்களே, காலச்சக்கரத்தில் 6ஆம் ராசியாக வரக்கூடியவர்கள் நீங்க. உங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவான். கன்னிராசி 6ஆம் ராசியாக வருவதால் மர்மங்கள் நிறைந்த ராசி, நிறைய ஒரு சில போராட்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி. புதன் பகவான் கல்விக்கும் அதிபதி, வித்தைக்கும் அதிபதி, புத்திக்கும் அதிபதியாக இருந்தாலும் கூட எல்லா திறமையும் இருக்குதுங்க. ஆனா ஏதோ ஒரு வகையில என்னுடைய லைஃப்ல ஒரு சில போராட்டங்கள் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. ஒரு முக்கியமான ஒரு முடிவுகள் எடுக்கும் பொழுது அல்லது ஒரு முக்கியமான ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணும் பொழுது தடங்கள் ஆகுது. ஏன், எதனால இதுவரையுமே தெரியல. அதே போல கடந்த காலகட்டங்களில் பாருங்க, கன்னிராசி நண்பர்களுக்கு ஜென்மத்தில் கேது பகவான், 7ஆம் பாவகத்தில் ராகு பகவான். போதாத குறைக்கு இப்போ கண்டகச்சனி ஆரம்பம். நிறைய ஒரு குழப்பத்தில் இருக்கிறேங்க. என்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி நகருதுன்னே தெரியல. எங்களுக்கான வாழ்க்கை இப்படியே முடிஞ்சு போயிருமா, இல்லை ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குமா, நாங்கள் வளர்ச்சியடைறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா, இல்லை இந்த பிறப்புல நாங்கள் பிறந்ததே தப்பா? நிறைய பேருடைய கேள்வி இது. என்னுடைய பிறப்பே ஒரு போராட்டமாகவே போயிட்டு இருக்கு, பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையாவே போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில கடந்த காலகட்டங்களில் கன்னிராசி நண்பர்கள் நிறைய பேரை நம்ம சந்திச்சிருக்கிறோம். ஸோ இந்த போராட்டங்கள் தீர்வுக்கு வருமா? குரு பகவான் ஒருவரை முன்னேற்றம் பண்ணக்கூடியவரும் அவரே, அதே நேரத்தில் குரு பகவான் ஒருத்தரை முடக்கி வைக்கக்கூடிய வல்லமையும் பெற்றவர். ஆக கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த guru peyarchi 9ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திலிருந்து 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவான் இடம் பெயர்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகிய புதன் பகவானின் மற்றும் ஒரு மனையான மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். இந்த குரு 10ஆம் பாவகத்தில் அமரப்பெறுவது நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் மார்க். சார் 10ல குரு வரார், 10ல குரு வந்தா ஜோதிட சாஸ்திரங்கள் முறைப்படி பட்டம், பதவி, பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து பறிபோகும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்களே, எங்களுக்கு அது மாதிரி ஏற்கனவே போராட்டம், இதுல குரு பகவானும் நம்மளுடைய லைஃப்பை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுவாரா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய போராட்டத்திலிருந்து நீங்க வெளியில வர போறீங்க. அதே நேரத்துல கண்டகச்சனி 7ஆம் பாவகத்தில் சனி பகவான், சனிவுடைய பார்வை நம்ம ராசிக்கு இருந்தாலும் கூட அவர் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதியாக வருகிறார், 6ஆம் அதிபதியாகவும் வருகிறார். சனி பகவான் 5, 6க்கு அதிபதியாக வருகிறார். ஒரு திரிகோணாதிபதி 5ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தான திரிகோணாதிபதி 7ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சப்தம கேந்திரத்தில் அமரப்பெறும் பொழுது மிகப்பெரிய சவால்கள் இருக்காது. மற்ற எல்லா ராசிக்கும் கண்டகச்சனிகள் ஒரு சில நெருக்கடிகளை கொடுத்தாலும் கூட இந்த ராசிக்கு சற்று சனி பகவானுடைய தாக்கம் குறைவாகவே இருக்கும். அதை தாண்டி குரு பகவான் 10ஆம் பாவகத்தில் அமர்கிறார். தசம குருவாக, ஜீவன குருவாக அமர்கிறார். 10ல் குரு ஏதாவது ஒரு தொழில் ரீதியாகவோ அல்லது வளர்ச்சிகள் ரீதியாகவோ தடங்கள் வந்துருமா? 100% குரு பகவானே அந்த இடத்துல சற்று பலம் குறைந்தே அமர்கிறார். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு, இது எல்லா ராசிக்கும் பொருந்துமானா அப்படி பொருந்தாது. உங்களுடைய ராசிக்கு அவர் 4ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதி. ஒரு கேந்திராதிபதி மறுகேந்திரம் ஏறும் பொழுது கேந்திராதிபத்திய தோஷம் அந்த கிரகம் பெறும். ஒரு கேந்திராதிபதி மற்றும் ஒரு கேந்திரஸ்தானம் ஏறும் பொழுது கேந்திராதிபத்திய தோஷம் பெறும். அந்த அடிப்படையில் குரு பகவானுக்கு சற்று அந்த இடத்தில் வலிமை குறைவே. ஆக தொழில் ரீதியா ஏதாவது ஒரு பெரிய டிஸ்டர்ப் வந்துருமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வேண்டாம். அதே போல இந்த கண்டகச்சனி நம்மளை பெரிய லெவல்ல தாக்கம் பண்ணிருமா? எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சனி பகவானுடைய பலம் அதிகமாக பெறும் பொழுது அதை ஈடுகட்டக்கூடிய சுபகிரகங்களுடைய பார்வை நம்மளுடைய 6ஆம் பாவகத்திற்கோ 8ஆம் பாவகத்திற்கோ அல்லது பொருளாதார விருத்தி பண்ணக்கூடிய தனத்தை ஈர்க்கக்கூடிய 2ஆம் பாவகத்திற்கோ இருக்குமே ஆனால் அந்த நேரத்துல அவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை சற்று அவர்களால் ஏற்று வழிநடத்த முடியும். ஒரு உதாரணம் சொல்றேன் நான் சிம்பிளா. ஒரு பக்கம் நமக்கு வருமானம் வருது, மற்றொரு பக்கம் நம்ம செலவு பண்றோம். அப்ப நமக்கு அந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் இருக்காது. டோட்டலா தொழிலும் முடங்கி பொருளாதாரமும் முடங்கி அடுத்தது கடன் படும் பொழுது மட்டுமே அவங்களுக்கு மிக மிக நெருக்கடிகளை உருவாக்கும். ஆக இந்த ஒரு தருணத்துல வரக்கூடிய இந்த கண்டகச்சனி உங்களுக்கு ஒரு சில தாக்கத்தை கொடுத்தாலும் கூட அந்த தாக்கத்தை ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு குரு பகவானது பார்வையின் மூலம் கன்னிராசி நண்பர்களை சற்று விடுவிக்கிறார். ஆக இந்த குரு பகவான் பாருங்க, தசம குருவாக 10ஆம் பாவகத்தில் அமரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு உத்தியோக ரீதியான மாற்றங்களை கொடுப்பார். தொழில் ரீதியா ஒரு சில டிஸ்டர்ப் கொடுக்க மாட்டார்னு சொல்ல முடியாது. அதே நேரத்துல உத்தியோக ரீதியான அது மாற்றமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சார், ரொம்ப நாளா என்னுடைய ஜாப்ல ஒரு பெரிய டிராபேக் போயிட்டு இருக்கு, ஸோ இந்த நேரத்தில் நான் ஜாப் சேஞ்ச் பண்ணலான் இருக்கேன், கண்டிப்பா உங்களுக்கான இடமாற்றம் கிடைக்கும். சார், ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்காமயே பேலன்ஸ் இருக்கு, அது நமக்கு இந்த நேரத்துல கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல புதிய தொழில் ஆரம்பிக்கலான் இருக்கோம், இந்த நேரத்துல என்னுடைய தொழில் விட்டுட்டு நெக்ஸ்ட் லெவல் போலாமா? கண்டிப்பாக போலாம். ஆனால் கன்னிராசி நண்பர்களே, ஆறாம் ராசியாக காலச்சக்கரத்தில் ஆறாம் ராசியாக வருவதால் கூட்டு தொழில் உங்களுக்கு வேண்டாம், தனித்தே நில்லுங்கள். இதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய அதே புதன் பகவானே கன்னிராசி நண்பர்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதியாகவும் வருகிறார், 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதியாகவும் வருகிறார். அப்போ நீங்க பாருங்க, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் நீங்க தனி ஒருத்தரா நின்று மூவான் ஆகும் போது உங்களுக்கு 100% அந்த காரியம் கைகூடி வந்திருக்கும். நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த, நான் வீடு வாங்கலான்னு இருக்கிறேங்க, நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், நான் ஒரு பெரிய லெவல்ல எக்கனாமிக்கலா கொஞ்சம் மூவ் பண்ணலான்னு இருக்கேன், ஒரு அசட்டு பெரிய லெவல்ல சேர்த்தலான்னு இருக்கோம், ஒரு நல்ல காரியங்கள் வீட்டுல செய்யலான்னு இருக்கோம், நீங்க சொல்லி இருந்தால், மற்றவர்களிடம் பகிர்ந்திருந்தால் அந்த காரியங்கள் 90% தடங்களை இருக்கும். நீங்க மனசுக்குள்ள வச்சு நம்ம ஒரு முடிவு பண்றோம், நம்ம அதை கரெக்டா அதை ஃபாலோ பண்றோம், அந்த காரியத்தை முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க சிங்கிளா நீங்க மூவ் ஆன் ஆக இருக்கும்போது 90% அந்த காரியத்தை நீங்க முடிக்காம நீங்க ரிவேஸ் ஆயிருக்க மாட்டீங்க. நீங்க ஒரு பிளானிங்க வெளியில சொல்லும் போது 100% உங்களுக்கு தடங்களாகக்கூடிய அதே காரியம் இண்டிவிஜுவலா நீங்க மனசுக்குள்ள வச்சுட்டு நீங்க மூவ் ஆன் ஆகும்போது கண்டிப்பா அந்த காரியங்கள் தடங்கள் ஆகிறது இல்லை. ஆக அந்த மாதிரி தொழில் மாற்றங்கள், பதவி உயர்வுகள் நிறைய பேருக்கு இந்த நேரத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா சொல்லணும்னா இடமாற்றம் நிறைய பேருக்கு உண்டு. வீடு மாறுவீங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அல்லது சொந்த வீட்டில் ஏதாவது வந்து பேலன்ஸ் ஒர்க் இருக்கு, ரெனோவேஷன் ஒர்க் இருக்குன்னு அதை இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. சுப விரயங்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு நடக்கும்.
ஆக கண்டகச்சனியை பார்த்தோ 10ல் தசம குருவை பார்த்தோ கன்னிகா ராசி நண்பர்கள் சற்றும் பயப்பட தேவையில்லை. அதே நேரத்துல தொழில் ரீதியா கொஞ்சம் கவனம் தேவை. சார், நான் இருக்கிற ஜாப்ல தான் இருக்க போறேன், ஆனா நான் இடமாற்றம் பண்ற ஐடியா எனக்கு இல்லை. ஆனா அந்த ஜாப்ல எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கு, என்னை வந்து ஒர்க் லோட் அதிகமா கொடுக்குறாங்க எனக்கு, அதே நேரத்துல என்னை கார்னர் பண்றாங்க, என்னை மட்டுமே டார்கெட் பண்றாங்க. ஸோ இந்த இடத்துல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். சக நண்பர்களிடம் நான் சொல்லக்கூடிய ஒரு 2.5 ஆண்டுகளுக்கு இந்த மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. 100% உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய பெரிய சிக்கல்களை நீங்க அவாய்ட் பண்ணிடுவீங்க. என்ன சார் அவ்வளவு பெரிய ராஜதந்திரம் என்ன? 90% நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை உங்களுடைய குடும்பத்தாரை தவிர, உங்களுக்கு நண்பகத்தன்மையா உள்ளவர்களை தவிர மற்றவர்களிடத்தில் வெளிப்படுத்த வேண்டாம். அதே போல அந்த நண்பகத்தன்மையா இருந்தவங்களே கூட உங்களுக்கு இப்போ ஆப்போசிட்டா மாறக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டு. அதனால யாருக்கிட்ட எந்த விஷயத்தை சொல்ற மாதிரி இருந்தாலும் ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சு நீங்க ஒரு விஷயத்த சொல்லுங்க. ஒரு உதாரணம், ஒரு சீனியர் ஆபீசர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டார்ச்சர் பண்றாரு. அந்த டார்ச்சரை உங்களுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாஃப் கிட்ட நீங்க வந்து ஷேர் பண்றீங்க, எனக்கு அவரால் ரொம்ப டிஸ்டர்பா இருக்குன்னு ஷேர் பண்றீங்க, இந்த தகவல் அங்க போகும். இவங்க நல்லவங்கன்னு தான் சார் நான் நம்பி சொன்னேன், ஆனா இவங்களே எனக்கு அங்க செக் வச்சுட்டாங்க, எனக்கு இவங்க தான் எனக்கு எகைன்ஸ்டா மாறிட்டாங்க. துரோகம். இது தொழில் ரீதியாகவும் வரலாம், குடும்ப ரீதியாகவும் வரலாம், உறவுகள் ரீதியாகவும் வரலாம், நண்பர்கள் ரீதியாகவும் வரலாம். நீங்க ஒரு இடத்துல பணம் கேட்டிருப்பீங்க, அவங்க யோசிக்கலாம், கண்டிப்பா நான் தரேங்க, சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம கூட இருந்தவங்களே இன்னைக்கு அவருடைய நிலைமை சரியில்லை, நீங்க கொஞ்சம் யோசிச்சு அவர்கிட்ட பணம் கொடுங்க, கொடுத்தா வாங்க முடியாது, செக் வச்சுட்டாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டு இருந்த குடும்பம் ஒரு சின்ன விரிசல் தான் வந்திருக்கும். அவங்க யார்கிட்டயாவது ஷேர் பண்றாங்க, இல்லை நீங்களே உங்க குடும்ப விஷயத்தை யார்கிட்டயாவது ஷேர் பண்றீங்க, அது உங்களுடைய எதிர்த்தரப்பினருக்கு போய் அது உங்களுக்கு பெரிய லெவல்ல ஒரு பிரச்சனையா மாறி நீங்க நல்லது நடக்கும்னு நினைச்சு சொன்ன விஷயமே உங்களுக்கு ஆப்போசிட்டா மாறும். ஸோ அதனால எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படுத்த வேண்டாம். கன்னிராசி நண்பர்கள் இந்த ரெண்டு விஷயத்துல கவனமாவே இந்த நேரத்தில் இருந்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதை தாண்டி ஜென்மக்கேது, கடந்த காலம் ஒரு உங்களுடைய லைஃப்ல நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரியலைங்க, எல்லாமே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சம்பித்து நிக்குது. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் எனக்கு வந்து சரியா போகல, என்னாலையும் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியல. மற்றவங்க பல ஆயிரம் பேருக்கு நான் வழிகாமிச்சிருக்கேன், இதை செய்யுங்க உங்க தொழில் சாதிச்சிருவீங்க, இந்த காரியத்துக்கு போங்க உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி வரும், அதே நேரத்தில் இந்த வழியில போங்க உங்களுக்கு எக்கனாமிக்கல் குரோத் ஆகும், இப்படிதான் இந்த லைஃப்பை நீங்க கொண்டு போகணும், உங்க ஃபேமிலிக்குள்ள சிக்கல் இல்லாம கொண்டு போகலாம். இப்படி பல பேரை உங்களுடைய திறமையால நீங்க வழிநடத்தக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு உங்க லைஃப் மற்றவங்க யாராவது ஒருத்தர் நமக்கு வந்து புத்தி சொல்லுவாங்களா, மற்றவங்க யாராவது நமக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்களா, இல்லை நம்ம சரியாதான் போறோமாங்கிற சந்தேகம் நமக்கே வந்துருச்சு இப்போ அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இவ்வளவு நாள் நம்ம கேரக்டர் இப்படி இல்லையே, இப்ப ஏன் இவ்வளவு பலகீனம் அடைகிறோம், இப்ப ஏன் இவ்வளவு மனசு நொடிஞ்சு உக்காடுறோம், இப்ப ஏன் நமக்கு இவ்வளவு ஒரு ஸ்ட்ரெஸ், இப்ப ஏன் நமக்கு இவ்வளவு ஒரு டென்ஷன். ஸோ 90% உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இருந்த ஒரு குழப்பங்கள் அனைத்துக்கும் காரணம் கேது பகவான்.
உடல் காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனோட மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனோட கேது பகவான் சேரும் பொழுது 80% ஒருத்தரால தெளிவான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆக இந்த மே மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் பயிற்சி அடைகிறார். அதே மே மாதம் 18ஆம் தேதி ராகுகேது பயிற்சியும் உண்டு. ஆக ராகுகேது ஜென்மத்திலிருந்து விலகும் பொழுதே கன்னிராசிக்கு பெரிய லெவல்ல ஒரு ரிலீவ் கிடைக்கும். ஸோ அந்த பயிற்சியுடைய பலன் நம்ம ராகுகேது பயிற்சியில் நம்ம தெளிவா விரிவா பார்க்கலாம். அதே போல 10ஆம் பாவகத்தில் உள்ள குரு பகவான் அவர் நின்ற இடத்தை சற்று சலசலப்புடன் வைத்திருந்தாலும் கூட அவர் பார்க்கின்ற இடத்திற்கு மிகப்பெரிய பலம் சேர்க்கக்கூடிய கிரகமாக வருகிறார். அப்போ குரு பகவானது பார்வை தான் இருக்கும் இடத்திலிருந்து 5ஆம் பாவகத்தையும் 7ஆம் பாவகத்தையும் 9ஆம் பாவகத்தையும் பார்க்கின்ற பலம் குரு பகவானுக்கு உண்டு. கன்னியாராசி நண்பர்களுக்கு குரு பகவான் 10ஆம் பாவகத்தில் நின்று அவரது 5ஆம் பார்வையாக உங்களுடைய தனஸ்தானத்தை 2ஆம் பாவகத்தை பார்க்கிறார். கன்னிராசிக்கு 2ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய துலாமனையை பார்க்கின்றார். அப்போ உங்களுடைய தனஸ்தானத்திற்கு குரு பகவானது பார்வை வரும் பொழுது இதுவரையும் உங்களுடைய பொருளாதார நிலையில எவ்வளவு பெரிய தடங்களை சந்திச்சிருந்தாலும் கூட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கன்னிராசிக்கு இந்த குரு பயிற்சியால பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா பொருளாதார சிக்கல் தீரும், பொருளாதார சரிவுகள் தீரும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு மன பயமாவே இருந்தது சார், கடன் மேல கடன் பட்டுட்டே போயிட்டு இருக்கோம், கண்ணுக்கு தெரியாத அப்படியே மைல்டா கடன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு, வெளியில வருவோமானே தெரியல. சும்மா சிம்பிளா ஆரம்பிச்ச மாதிரி தெரிஞ்சது இன்னைக்கு அது லேக்ஸ் கணக்குல போயிருச்சு, குரோர் கணக்குல போயிருச்சு. அப்படிங்கிற லெவல்ல போன ஒரு நிறைய ஒரு ஃபேமிலி உண்டு. நிறைய குடும்ப தலைவர்கள் தன்னுடைய வாழ்க்கையே கூட முடிச்சுக்கலாமா, இதுக்கு மேல கடனை கட்ட முடியாது, குடும்பத்தையும் பார்க்க முடியாது, எங்கேயாவது போயிடலாமா, இந்த மன ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகம். இந்த ஸ்ட்ரெஸ்ஸால குடும்பத்துல பிரச்சனை, மனைவி கிட்ட மரியாதை இல்லை, மனைவிக்கு கணவன் கிட்ட மரியாதை இல்லை, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க தன்னை சரியா புரிஞ்சுக்கல, பிசினஸ்ல சரியா நம்ம கவனத்தை செலுத்த முடியல, ஃபேமிலி கூட நம்ம நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, தனிமையை தேடுறோம். இப்ப அந்த தனிமையில கூட நிம்மதி இல்லை. எங்கேயாவது தூரமா நண்பர்களோட போயிடலாம்னு பாக்குறோம், இன்னைக்கு நண்பர்களும் யாரும் உண்மையா இல்லை. சொந்தங்களாவது நமக்கு ஒரு ஆறுதல் கொடுக்குமான்னு பார்த்தா அதுவுமே இன்னைக்கு வந்து நமக்கு பகையாய் நிக்குது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி எந்த திசையில போறதுன்னே தெரியல, யாரை நம்புறதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல, இப்படிங்கக்கூடிய போராட்டங்களோட பயணம் பண்ணவங்களே கன்னிராசி நண்பர்கள். கவலைகள் வேண்டாம். தனத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்க என்னெல்லாம் இழந்தீங்களோ, ஏன்னா இரண்டாம் பாவகம் தான் பாருங்க, தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம். நிறைய பேருக்கு எஜுகேஷன்ல ப்ராப்ளம். நல்லா படிச்சுட்டு இருந்த பையன் டவுன் ஆயிட்டான், கண்டிப்பா பிக்கப் ஆயிடுவாரு. அதே போல நல்லா போயிட்டு இருந்த ஃபேமிலி பிரிஞ்சிருச்சு, கண்டிப்பா இந்த நேரத்துல ஒண்ணு சேரும். ஏன்னா கணவன் மேல மனைவிக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, மனைவி மேல கணவனுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. ஏழுல ராகு இருக்காரு, போககாரகன் ராகு ஏழுல. நல்ல நட்பு கூட தவறான நட்பா சித்தரிக்கும், கூடா நட்பு கேடில் முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான நட்புகளா சித்தரிச்சு நம்மளுடைய அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிளே நமக்கு இப்போ ஒரு பாதிப்பா மாறிடுச்சுங்கிற அளவுக்கு ஒரு சந்தேக கண்ணோட்டம். ஸோ அதே மாதிரி நம்ம யார் நல்லவங்க நம்பணுமே அவங்களே நமக்கு துரோகிகள் ஆயிட்டாங்களே அப்படிங்கக்கூடிய அந்த துரோகம்.
நம்ம கூட இருந்தவங்க நமக்கு எதிரியா மாறிட்டாங்களே அப்படிங்கிற அந்த எதிர்ப்பு, பிளஸ் நம்ம குடும்பத்துக்குள்ள வரையும் அது வந்திருக்கும். மூன்றாம் நபரையோட குறுக்கீடு குடும்ப வரையுமே அது வந்திருக்கும். ஸோ இந்த நேரத்துல நம்மளுடைய பேச்சும் நம்மளுடைய திறமையும் நம்மளுடைய செயல்முறையுமே தப்பா போயிருக்கும். ஸோ அப்போ இந்த நேரத்துல இந்த குரு பகவான் இரண்டாம் பாவகத்தை குடும்பஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். அதை தாண்டி உங்களுடைய வாக்குஸ்தானம், நீங்க நிறைய இடத்துல கமிட்மெண்ட் கொடுத்துடுவீங்க டக்கு டக்குன்னு. அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா நான் பாத்துக்கிறேன், நீ போ தைரியமா இரு. சரி, உங்களுக்கு ஒரு 10 லட்சம் பணம் தேவையா, நான் சொல்றேன் நீங்க வாங்கிக்குவாங்க. யார் யாருக்கோ வாங்கி கொடுத்த பணம் எல்லாம் இந்த நேரத்துல நமக்கு அது பாதிப்பா வந்திருக்கும். யாருடைய குடும்ப சூழ்நிலையை பார்த்து நம்ம உதவி பண்ணியிருப்போம். இன்னைக்கு அந்த பணம் அவங்க கிட்ட லாக் ஆயிருக்கும், நம்ம அதுக்கு வட்டி கட்டிட்டு இருந்திருப்போம். நம்ம கைவிட்டு போன பொருளும் நம்ம கையில வரல, நம்ம பணத்தையும் நம்ம இழந்துட்டோம், குடும்பத்திலேயே இப்ப நிம்மதி இல்லை, தொழில் முறையும் இங்க சரியா இல்லை. ஸோ டோட்டலா இந்த 1 இயர் 2 இயர்ல கன்னிராசி நண்பர்கள் எல்லாமே ஒரு பெரிய ஒரு முடக்கடி. யாரோ ஒரு சிலர், சார் இன்னைக்கு கன்னிராசி தான் நான் நல்லா இருக்கேன், ஓரளவுக்கு எல்லாமே தொழில் முறை நல்லா இருக்குது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுடைய திசா புத்தியோ அல்லது உங்களுடைய குடும்பத்தில் உள்ள வாரிசுகளுடைய திசா புத்தியோ உங்களை சப்போர்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்படி இல்லை சார், நீங்க சொன்ன மாதிரி தான் எனக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஒரு சில சிக்கல்ல டிராவல் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த சிக்கல் தீர்வுக்கு வந்துருச்சு. இதுக்கு ஒரு விடிவு காலம்னு ஒன்று இருக்கும் இல்லை சார், எல்லா கெட்ட நேரத்துக்குமே ஒரு தீர்வு இருக்கும். அந்த தீர்வுங்கிறது உங்களுக்கு 2025 மே மாசம் 15ஆம் தேதி இந்த குரு பகவானால இரண்டாம் பாவகம் பலம். அதே போல பாருங்க, இந்த குரு பகவான் தன்னுடைய 180 டிகிரியில தன்னுடைய நேர் பார்வையாக, சமசப்தம பார்வையாக, ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவகத்தை பார்க்கின்றார். கடந்த காலகட்டங்கள்ல என்ன முடிவு செய்யறதுன்னு தெரியாத, என்ன செஞ்சா நம்ம தப்பிக்க முடியும்னு தெரியாம இருந்த சொத்துக்களை வித்தவர்கள் பல பேர், அசட்டை கொடுத்தவங்க நிறைய பேர், தொழிலையே அந்த கம்பெனியே நம்ம வித்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சவங்க பல பேர், வித்தவங்களும் நிறைய பேர். அதை தாண்டி சார் எல்லாம் கொடுத்தும் கூட எனக்கு இந்த கடன் தீரல அப்படின்னு ஒரு சில ஒரு புலம்பல்ல இருக்கக்கூடியவங்க நிறைய பேர். கண்டிப்பாக இந்த நேரத்துல இழந்த சொத்துக்களை மீண்டும் திரும்ப பெறுவீர்கள். ஏன்னா சுகஸ்தானம் என்கின்ற சதுர்த்த கேந்திரஸ்தானம் நான்காம் பாவகம், மண், மனை, பொன், பொருள், வண்டி, வாகனம், ஆஸ்தி, ஆடம்பர சேர்க்கை. சார் இருந்த கார் போயிருச்சு, இருந்த டூ வீலர் போயிருச்சு, வீட்டில் இருந்த நகை போயிருச்சு, சொந்த வீடு இருந்தது கொடுத்துட்டோம், சொந்த பூமி இருந்தது கொடுத்துட்டோம், இது இழக்க எதுவுமே இல்லை அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தவங்களுக்கு எல்லாமே மறுபடியும் ஒரு ரீஎன்ட்ரி, இழந்ததை திரும்ப பெறுவீங்க. சொத்துக்கள் உங்களுக்கு மீண்டும் வந்து சேரும். பேங்க்ல லோன் போட்டோம் சார், இப்ப வீடு எனக்கா இல்ல பேங்குக்கா எனக்கு தெரியல, பெரிய கேள்விக்குறியா இருக்குது, என்னால அது மறுபடியும் ரெக்கவரி பண்ணிக்க முடியுமா? கண்டிப்பாக நீங்க ரெக்கவரி பண்ணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய இழந்த சொத்துக்கள் மீண்டும் வந்து சேரும். இந்த நேரத்துல அம்மா வகையில பெரிய லெவல்ல சப்போர்ட் கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் அம்மா வழி உறவுகள் சரியில்லைன்னு நினைக்கிறீங்களோ, அதே நேரத்தில் அம்மாவுடைய சொத்துக்கள்ல ஒரு சில சிக்கல் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இல்லை அம்மாவுடைய ஹெல்த்தில் தொந்தரவு இருக்கு சார், இன்னைக்கு நாங்கள் தான் கஷ்டப்படுறோம்னா அந்த பெரியவங்களாவது நல்லா இருந்துட்டா போதும்னு நினைக்கிறோம். ஆனால் அவங்களும் இன்னைக்கு ஒரு நிம்மதியா இல்லை, என்னுடைய கஷ்டத்தை பார்த்து இன்னைக்கு அவங்களும் மிகப்பெரிய மன உளைச்சல் இருக்கிறாங்க. கட்டாயம் உங்களுடைய தாயுடைய மன நிம்மதி இந்த நேரத்துல பெரிய லெவல்ல வரும். அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் பலப்படும். அவங்க வகையில உங்களுக்கு வரக்கூடிய அந்த சொத்துக்களும் வந்து சேரும். அதே போல இந்த குரு பகவானது பார்வை மிக பலமா 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த 6ஆம் பாவகம் என்பது சத்துருஸ்தானம், ரண ருண ரோக சத்துருஸ்தானம். நமக்கு வரக்கூடிய நோய், நமக்கு வரக்கூடிய கடன், நமக்கு வரக்கூடிய பகை, நமக்கு வரக்கூடிய அவமானம், நமக்கு வரக்கூடிய கண்டங்கள், நீங்க சந்திக்கக்கூடிய உங்க லைஃப்ல நெகட்டிவ் சார் இதெல்லாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நெகட்டிவ் உருவாகக்கூடிய இடம் 6ஆம் பாவகம். 6ஆம் பாவகத்திற்கு குருவுடைய பார்வை, பட்ட கடனிலிருந்து வெளியில வருவீங்க. அதே போல உங்களுடைய உடல் ரீதியான நோய் நொடிகள் இருந்து வெளியில வருவீங்க. குறிப்பா தன்னுடைய ஒரு வாழ்க்கையை ஸ்தம்பித்து நிறுத்தக்கூடிய வழக்குகளை சுமந்துட்டு இருக்கேன் சார், வீண் பழியை சுமந்துட்டு இருக்கிறேன், கண்டிப்பா நீங்க வழக்குகள்ல இருந்து வெளியில வருவீங்க. எதிரிக்கு பதிலடி கொடுப்பீங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நிறைய பேர் உங்களுடைய லைஃப்ல துரோகிகளா மாறினாங்க, நிறைய பேர் உங்களுடைய லைஃப்ல எதிரிகளா மாறினாங்க. நீங்க யாரெல்லாம் நல்லவங்க நினைச்சு ஒரு காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப இழுத்து இழுத்து அக்கறையோட அரவணைச்சு கொண்டு போனீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டா மாறினாங்க. இவங்கெல்லாம் நம்மளோட ரொம்ப நாள் உறவாடுவாங்க, நம்பிக்கையா இருப்பாங்கன்னு நினைச்சீங்களோ அவங்க எல்லாமே நம்பிக்கையின் துரோகிகளா மாறினாங்க. ஸோ அந்த ஒரு துரோகத்தையும் அந்த எதிர்ப்புகளையும் அந்த சதியையும் முறியடிக்கக்கூடிய ஒரு வல்லமையை இந்த குரு பகவான் கொடுக்கின்றார். அதையும் தாண்டி இந்த நேரத்துல கடன்ல இருந்து மிகப்பெரிய ஒரு லெவல்ல வெளியில வருவீங்க. 6ஆம் பாவகம் நெகட்டிவான பிளேஸை சரி பண்ணக்கூடிய குரு பார்வை பிளஸ் 2ஆம் பாவகத்தை பலப்படுத்தக்கூடிய குரு பார்வை, 4ஆம் பாவகத்தை உங்களுடைய சொத்துக்களை திருப்ப கொடுக்கக்கூடிய ஒரு குரு பார்வை, மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து இது எல்லாமே கைகூடும். இதுல குறிப்பா அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த நேரத்துல நடக்கும். இடமாற்றம் உண்டு, பதவி மாற்றம் உண்டு, பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கம் கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய லிங்க் கிடைக்கும். பதவி உயர்வுக்காக வெயிட் பண்றவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அந்தஸ்தை நீங்க பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல எப்ப கவனமா இருக்கணும், என்ன இருந்தாலும் கண்டகச்சனி ஒரு புறம், 10ல் தசம குரு ஒரு புறம், அவர் பலம் இழந்து நின்றாலும் கூட தசம குரு இல்லையா? அப்போ இந்த இடத்துல ஒரு புதிய தொழில் தொடங்குறதுல கவனம் தேவை. அதே போல ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல கவனம் தேவை. நம்மளுடைய பார்ட்னரை நிர்ணயம் பண்றதுல கவனம் தேவை. 7ல சனி, பார்ட்னரை நிர்ணயம் பண்றதுல கவனம் தேவை. தன்னுடைய ஒரு குடும்பத்துல ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளை பத்தி முடிவு பண்றதுக்கு, திருமணத்தை பத்தி முடிவு பண்றதுக்கு, ஒரு புதிய பூமி மண் மனை அமைக்கிறதுல முடிவு பண்றது, வண்டி வாகனங்கள் முடிவு பண்றதுல கவனம் தேவை. ஸோ இப்ப இந்த நேரத்துல வந்து நமக்கே எல்லாம் தெரியும் அப்படிங்கக்கூடிய ஒரு சில நகர்வுகளோடு நீங்க போக வேண்டாம். அதே நேரத்துல எதுவுமே நடக்காதுன்னு நீங்க நொடிஞ்சு உட்காரவும் வேண்டாம். ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பும் இதுக்கு மேல நம்ம இதுவரையும் தோத்தது போதும், இனி நம்ம லைஃப்ல தோல்வி இருக்கக்கூடாதுன்ட்டு நீங்க தனிப்பட்ட முறையில சிந்திச்சு ஒரு நாள் யோசனை பண்றது, 2 நாள் யோசனை பண்ணுங்க. ஆனா நீங்க அது ஒருத்தரா யோசனை பண்ணுங்க. ஏன்னா நீங்க யார்கிட்ட போய் ஒரு ஐடியா கேட்டாலும் கூட உங்களை பலகீனப்படுத்துறது, உன்னால அதெல்லாம் முடியாது, இந்த நேரத்துக்கு இதெல்லாம் தேவையா, நெகட்டிவான மோட்டிவேஷன். ஸோ இப்போ உன்னால முடியாது, எப்பதான் நம்மளால முடியும்? 100% சொல்ற, கிரகங்கள் பலம் கொடுக்கும் பொழுது மனுஷாக்களுடைய சப்போர்ட்டிவ் தேவையே இல்லை. தெய்வம் நம்ம பக்கம் நிற்கும். அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்றே கொள்ளும். நீங்க செய்த ஒவ்வொரு புண்ணிய காரியங்களும் இந்த நேரத்துல உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். 10ஆம் பாவகம் என்பது கர்மாஸ்தானம். கர்மா ஸ்தானத்தில் குரு பகவான் அமரும் பொழுது தான் செய்த புண்ணியங்கள் தனக்கு வந்து சேரும் என்கிறது விதி. ஆக இந்த தருணத்துல உங்களுடைய முயற்சியை நீங்க பலப்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டிப்பா நீங்க கிராஸ் பண்ணி வெளியில வருவீங்க. அதை தாண்டி உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கு. இந்த தொழில் முறையில பெரிய லெவல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கு. உங்க லைஃப்ல நீங்க இதுவரையும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் இருக்கு. ஆக கன்னிராசி என்பர்களே, இதுவரையும் வாழ்ந்த வாழ்க்கையை காட்டிலும் கூட இனி வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுடைய லைஃப்ல ஒரு மிக முக்கியமான திருப்பு முனைகளா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்க போகுது. இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய திசா புத்தி சாதகமாக இருக்கின்றதா, உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றதாங்கிறது பார்த்துக்கணுங்க. ஏன்னா திசா புத்தி சாதகமா இல்லை அப்படின்னா கோச்சாரப்படி வரக்கூடிய கிரக பயிற்சிகள் நமக்கு பெரிய லெவலில் சப்போர்ட்டிவா இல்லாம இருக்கும். ஆக ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தருணத்திலையும் உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஒரு முடிவு பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை இந்த நேரத்துல சீர்தூக்கி பார்த்துக்கோங்க. திசா புத்தி சரியா இருக்கா, நமக்கு இந்த ஜாதகம் இந்த நேரத்துல சாதகமா இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க கீழே இருக்கிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை நீங்க பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் நீங்க அனுப்புங்க. உங்களுக்கான பலன்களை எளிமையா துல்லியமா தெரிஞ்சு நீங்க அடுத்த இலக்கு நோக்கி பயணம் பண்ணுவீங்க. மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.